ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் வந்து இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு கால் கிலோ மஞ்சள் பூசணிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இதை விதையெல்லாம் எடுத்துகிட்டு தோல் சீவி எடுத்துடலாம். நீங்கள் வெள்ளை கலர் கூட நீங்கள் எடுக்கலாம். நான் வந்து மஞ்சள் பூசணிக்காய் தான் எடுத்திருக்கேன். தோல் நல்லா சீவிட்டு இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பொடியாக துருவி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடியாக இருக்கிற துருவியில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். மஞ்சள் பூசணிக்காயில் செய்யும்போது நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கால் கிலோ பூசணிக்காவையும் நான் அந்த மாதிரி நல்லா பொடியாக துருவி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய்லேயே இந்த பூசணிக்காய் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கணும். நெய்லேயே நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். இந்த பூசணிக்காய் வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு பூசணிக்காய் வேகிறதுக்காக நம்ம மூடி போட்டு வைக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சர்க்கரை சேர்த்தோம்னா குக் ஆகாது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து பூசணிக்காய் குக் ஆனதுக்கப்புறம் இதில் கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது நல்லா சுருண்டு வதங்கும் போது கொஞ்சமாக ஆயிரும். அதனால் கால் கப் சேர்த்தாலே போதும். கால் கிலோ பூசணிக்காய்க்கு கால் கப் சர்க்கரை சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்த உடனே தண்ணி விட்டு வரும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா விட்டு வர தொடங்கியிருக்கு. இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக ஏலக்காய் பொடி சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் சர்க்கரையோட லெவலை வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்த நெய் வந்து விட்டு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். கடைசியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலுமே நமக்கு அல்வா பதத்தில் நல்லா வந்து நெய்யெல்லாம் விட்டு வரும். இது ரொம்ப நெய் எடுக்காது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர தொடங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடக்கூடாது. இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்தோம்னா நமக்கு பபிள்ஸ் எல்லாம் வர தொடங்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். நெய் எல்லாமே விட்டு வந்துருச்சு. இதுதான் சரியான பதம். இதுக்கு மேலே ரொம்ப குக் பண்ணாலும் ஹார்டாயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ நெய்யெல்லாம் விட்டு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு நெய்யெல்லாம் விட்டு நல்லா வந்து உருண்டு வரணும். இதுதான் சரியான பதம். இதில் கடைசியாக கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு தூவிட்டு சர்வ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் மஞ்சள் பூசணிக்காய் அல்வா வந்து ரெடி ஆகிட்டு. நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கேரட் அல்வா சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் கூட ஸ்பூனில் ஒட்டாமல் கரெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் கூட பூசணிக்காவோட ஸ்மெல்லே வராது. நான் சொன்ன இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.